நீயே முழுமை வளர்ப்பாய் திறனை வழிகள் இனி திறக்கும். நாளும் புதுமை நிகழும் உலகில் முயன்றால் ஒளி பிறக்கும். இலக்குகள் நோக்கி நடை நீ போட இருக்குது பாரி நீ துணை. விடியலை நோக்கி விடை நீ தேட எவர் தடுப்பாரி நீ உனை. இந்த அனுபவம் புதுமுகம் பரிசளித்திட நான் முதல்வன் நாளை தலைவன். பல ஆற்றல் திறனிலே செதுக்கியவன் நான் முதல்வன் புகழ் தமிழன். இந்த போட்டி உலகிலே நிலைக்கின்றவன். நீயே முழுமை வளர்ப்பாய் திறனை வழிகள் இனி திறக்கும். நாளும் புதுமை நிகழும் உலகில் முயன்றால் ஒளி பிறக்கும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பனிரெண்டு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்திட அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இன்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறவுள்ளது.
நீ படித்தது உலகை எதிர்கொள்ள உன் துணையென உதவனும். யார் வறுமையும் படிக்க தடையின்றி நம் கல்வி முறை அமையனும். குறை நிறை இருள் பகல் ஏனி தோணி கல்வி ஏறு. படிப்பை காசாக பார்ப்பதை மதிக்கொண்டு உடைக்கும் காலங்கள் நமதே. நகரம் கிராமங்கள் கேட்பதை மனம் கொண்டு கொடு.
ஈஸியும் உங்களுக்கு இன்னைக்கு மனசுல படுதோ அது நிச்சயமாக வந்து நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய வெற்றியையோ வாய்ப்பையோ தராது. எது கடினமாக இன்னைக்கு படுதோ அது மட்டும்தான் நம்மளை வந்து நம்மளோட கூட்டிலேருந்து உடைச்செறிந்து நம்மளை வெளியில போறதுக்கான ஒரு மனநிலையை உருவாக்கும்.
தாயன்பு நமதே. இங்கு இளைஞர்கள் எழுச்சியும் நடக்கிறதே. இது தமிழ் மகன் தரணியை அசைக்கின்ற கணம். நான் முதல்வன் நாளை தலைவன். பல ஆற்றல் திறனிலே செதுக்கியவன் நான் முதல்வன் புகழ் தமிழன். இந்த போட்டி உலகிலே நிலைக்கின்றவன்.
பேர் வந்துட்டு எம் திவ்யபாரதி. நான் government girls higher secondary school கொளத்தூர்லேருந்து வந்திரு கொளத்தூர் பிளாக்லேருந்து வந்திருக்கேன். என்னை வந்துட்டு வினோதினி மேம் தான் கைட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணதுனால கொஞ்சம் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆஃப்டர் டுவெல்த்துக்கு அப்புறம் என்ன படிக்கிறதுனே தெரில. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு கிளியாரிட்டி கிடச்சிருக்கு. நிறைய கோர்ஸ் பற்றி சொன்னாங்க, அதுக்கான ஸ்காலர்ஷிப் பற்றியும் சொன்னாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
என் பேர் வந்து பூங்கொடி. நான் வந்து Kolathur higher secondary school girls ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். கொளத்தூர் பிளாக்கு. இங்கே வந்ததுனால எனக்கு ஐடியாலாம் கிடச்சிச்சி. இது வரைக்கும் எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. எந்த காலேஜ் எது எதுவுமே தெரியாது. நிறையா இப்போ கோர்ஸை பற்றி சொன்னாங்க. இப்போ வந்து எந்த காலேஜு எல்லாம் தெரிஞ்சிருச்சு எனக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
மதிய வணக்கம். நான் வந்து குன்னூர் கருந்தரை ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். என் பேர் கோகிலா. இங்கே வந்து எனக்கு நிறையா சில விஷயங்கள்லாம் தெரியாமல் இருந்துச்சு. என்னென்ன கோர்ஸ் எடுக்கணும், என்னென்ன படிக்கணும்னு எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து நிறையா எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மோகன்ராஜ். நான் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சமுத்திரத்தில் ஸ்கூல்லேருந்து வரேன். இங்கே வந்ததுனால அடுத்து என்ன கோர்ஸ் எடுக்கலாம் இந்த மாதிரிங்கிறதுனால புரிஞ்சிச்சு. அடுத்து என்ன கல்வி காலேஜ் போகலாம், என்ன கோர்ஸ் எடுத்தால் எந்த மாதிரி வேலை கிடைக்கும், இதெல்லாம் புரிஞ்சிச்சு.
என் பெயர் எஸ் சுகன்யா. நான் கேகே நகர் ஸ்கூல்லேருந்து வரேன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். நான் நெக்ஸ்ட்டு நீட் எழுதி கிளியர் பண்ணிட்டு இங்கே வரேன் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன்.
என் பெயர் எம் சத்யா. நான் அரசினர் மேல்நிலை கே கே நகர் பள்ளியிலேருந்து வரேன். இங்கே வரும்போது நானும் நீட் அப்ளை பண்ணிக்கிறேன். என்ன கோர்ஸ் என்ன பண்ணலான்னே தெரியாமல் வந்தோம். இப்போ நீட் எழுதி இந்த காலேஜில் ஜாயின் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ நந்தகுமார். நான் அரசு மேல்நிலைப்பள்ளி கே கே நகர் இருந்து வருகிறேன். உயர்கல்வி சென்ற பிறகு தேர்ந்தெடுக்கக்கூடிய பாடப்படிப்புகள் சார்ந்த விளக்கங்களையும் தெளிவுகளையும் பெற்றுக்கொண்டேன்.
நீயே முழுமை வளர்ப்பாய் திறனை, வழிகள் இனி திறக்கும்.